எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து திருப்பதிக்கு போகிறோம். அதுக்கு சும்மா போனால் எப்படி, நம்ம ஏதாவது செஞ்சு எடுத்துன்னு போனால் ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ சாப்பிட்லாம் அப்படின்றதால நான் முறுக்கு தாங்க செய்ய போகிறேன். நல்லா காரசாரமாக மாங்காய்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து முறுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் பாருங்கள், இந்த ஒரு டம்ளர், நீங்கள் எந்த ஆழாக்கோ கிண்ணமோ கப்பு எது ஒன்றா எடுத்துக்கங்க. ஒரு ஆழாக்கு வந்து நான் உளுந்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு கப்பு உளுந்துக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். உளுந்து குக்கரில் சேர்த்துட்றேன். ஊர்ச்சுன்னா நமக்கு 2 கப்பு மாதிரி வரும். ஒரு கப்பு உளுந்துக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 4 விசில் வந்து உளுத்தம்பருப்பு வந்து நல்லா வேகணும். 4-5 விசில் கூட விட்டுங்க. ஆனால் பருப்பு வந்து வேகாமல் இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக வேக வச்சுக்கலாம். பருப்பு வேகத்துக்குள்ளே முறுக்குக்கு மாவெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உளுந்தை வந்து குக்கரில் வந்து வேக வச்சுருக்கிறோம். இன்னும் வெயிட் குறையில. அதுக்குள்ளே நம்ம மாவுக்கு தேவையானதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் உளுந்து எடுத்து இந்த கப்பில் வந்து 3 கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அரிசி மாவு வந்து நான் வீட்டிலே வந்து ரேஷன் அரிசி நல்லா கழுவி, ரேஷன் அரிசி வந்து வீட்டிலே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு 4-5 கிலோ வந்து எப்போவுமே நான் அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா வத்தல் போடுறதுக்கு, முறுக்கு செய்யறதுக்கு, இந்த மாதிரி எதுக்குன்னா மாவு தேவைப்படுனா நம்ம ஒரே வாட்டி அரைச்சி வச்சுட்டா தேவையானப்போ நம்ம செஞ்சுக்கலாம். அதனால் வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். அந்த மாவு வந்து நல்லா ஜலிச்சு வச்சுருக்கிறேன். உளுந்து எடுத்து அதே கப்பில் 3 கப்பு வந்து அரிசி மாவு அளந்துக்கலாம். 1, 2. நான் எப்போவுமே எந்த பலகாரம் எது செஞ்சாலும் ரேஷன் அரிசி தாங்க நல்லா கழுவி நல்லா ஒரு 10-12 மணி நேரம் ஊற வச்சுடுவேன். ஊற வச்சுட்டு நல்லா ஃபஸ்ட்டே ஒரு 6-7 முறை கழுவிடுவேன். அதுக்கப்புறமும் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கழுவி மாவு பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. அந்த மாதிரி கழுவி நம்ம காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டா தேவையானப்போ நம்ம செஞ்சுக்கலாம். 3 கப்பு அரிசி மாவு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு, ஓமம் வந்து நான் எடுத்த மாவுக்கு அரை ஸ்பூன் வந்து ஓமம் எடுத்துருக்கிறேன். எப்போவுமே ஓமம் வந்து அப்படியே சேர்க்கக்கூடாது. கையில் வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். நம்ம தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணி கூட வடிகட்டிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி போடும்போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். எள் வந்து ஒரு 2 டீஸ்பூன், வெண்ணெய் வந்து 2 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து மாவு வந்து நல்லா கலந்துக்கலாம். அந்த வெண்ணெல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி மாவோட மிக்ஸ் ஆகணும். நீங்கள் உருகிட்டு கூட போட்டுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டேன். ஆனால் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அது வந்து நம்ம பிசைஞ்சால் சரியாக போயிடும். பாருங்கள், உளுந்தும் வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், முறுக்குக்கு வந்து நான் 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம் மிக்சியில். ஒன்று ஓடி போயிடுச்சு.
ஒரு அரை ஸ்பூன் சீரகம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்ச உடனே நம்ம வேக வச்சுருக்கிற இந்த உளுத்தம்பருப்பு வந்து இது கூடவே சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, சீரகம்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் மாவு வந்து நம்ம கலந்து வச்சு இல்லையா, எள்ளுலாம் சேர்த்து அந்த மாவு பாருங்கள் நல்லா கலந்துட்டேன். வெண்ணெயும் வந்து நல்லா உருகிடுச்சு. நல்லா கலந்துட்டு மாவு வந்து இப்படி டைட்டாக அப்படி பிடிச்சா இந்த மாதிரி பிடிக்கணும். இப்போ கரெக்டான பக்குவத்து இருக்குது. நம்ம வந்து அரைச்ச இந்த உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச உளுந்தெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து நல்லா முறுக்கு மாவு பக்குவத்துக்கு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா நைஸாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் முறுக்குழால் வந்து எதுவும் அடைக்காது. பாருங்கள், நம்ம அரைச்ச உளுந்துலாம் சேர்த்தோம். ஆனால் வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. நான் இந்த மிக்சி ஜார்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி அந்த தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்குங்க. பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். அழுத்துனா இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இறங்கணும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம் முறுக்கு செய்யறதுக்கு. பாருங்கள், கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் சூடாக இணைக்குது. இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம முறுக்குழாக்கு வந்து எண்ணெய் தடவி மாவு போட்டு ஜல்லிக்கரண்டியில் வந்து முறுக்கு சுற்றி வச்சுக்கலாம். இந்த தட்டில் முறுக்குழாயில் எல்லாமே வந்து நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். முறுக்கு வந்து ஒட்டாமல் ஈஸியாக இருக்கும் சுற்றுறதுக்கு. நம்ம முறுக்கு செய்யும் போது ஒவ்வொரு முறையும் வந்து இந்த முறுக்குழா அளவு மாவு எடுத்து கையில் கொஞ்சம் ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கணும். நம்ம பிசைஞ்சே வச்சாலும் நல்லா நைஸாக ஒரு வாட்டி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கிங்க. உருட்டி முறுக்குழாவில் போட்டுடலாம். போட்டு இந்த கரண்டியில் வந்து சுற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சுற்றி வச்ச முறுக்கு வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். சுற்றிட்டு இந்த சைடில் வந்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் முறுக்கு வந்து பிரியாமல் இருக்கும். இதே மாதிரி எல்லா முறுக்கும் நம்ம சுற்றி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த 3 முறுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சுற்றி விட்டேன். இந்த மாதிரி கொதிப்பு அடங்கின உடனே நம்ம எடுத்துடணும். முறுக்கு வந்து நல்லா வெந்துட்டுருக்கோம். நம்ம உளுத்தம் பருப்பு சேர்த்ததுனால முறுக்கு வந்து வெள்ளையாக தான் இருக்கும்.
நம்ம இன்னும் கலர் வரல கலர் வரலன்னு விட்டால் முறுக்கு வந்து ரொம்ப தீஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு போட்ட 3 முறுக்கு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா முறுக்கும் வந்து சுட்டு எடுத்துட்டேன். எனக்கு வந்து அந்த ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு உளுந்து 3 ஆழாக்கு வந்து பச்சரிசி மாவு சேர்த்தேன். 40 முறுக்கு வந்தது. அதுவும் இவர் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக சுற்றிட்டாரு, நல்லா குண்டாக அடுக்காக மாதிரி சுற்றிட்டார். இல்லைன்னா 50 முறுக்கு வந்திருக்கும். சின்ன சின்னதாக லிமிட்டாக செஞ்சுருந்தா 50 வந்திருக்கும். 40 முறுக்கு வந்திருக்கு. முறுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. ஒரு கையில் சும்மா அப்படி லேசாக தான் அழுத்துறேன் பாருங்கள். அவ்வளோ நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா வந்திருக்குங்க முறுக்கு. பாருங்கள், கையில் எண்ணெய் கண்ணை கூட எதுவுமே அந்த அளவுக்கு குடிக்கல. முறுக்கில் வந்து எண்ணெயே இல்லை. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள். முறுக்கு வந்து உளுத்தம் பருப்பு வச்சு முறுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.